இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே ஹல்லேலூயா நம்முடைய எல்லைகளை ஆசீர்வதித்து, நம்முடைய சரீரங்களை ஆசீர்வதித்து, நம்முடைய உணவுகளை ஆசீர்வதித்து, இந்த உலகத்தில் உண்டாகி இருக்கிற எல்லா தொல்லைகளுக்கும் உங்களையும் என்னையும் நீக்கலாக்குவார். கண்களை மூடி கரங்களை வச்சு, ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்கிறதுனால நாங்கள் பலன் அடைகிறோம். நீர் ஆசீர்வதிக்கிறதுனால எங்கள் சரீரங்கள் பலன் அடைகிறது. நீர் ஆசீர்வதிக்கிறதுனால எங்கள் எல்லைகள் பாதுகாக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகமங்களின் புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். ஹல்லேலூயா. இந்த காலை பொழுதுல என்னை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். ஹல்லேலூயா. என் கூடை ஆசீர்வதிக்கப்படுகிறது. அது என் கையின் பிரயாசம், தேவன் எனக்கு கொடுக்கிற பலன், அல்லது வேதம் சொல்வது உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிற உன் தேவன் என்று சொல்லி, இவைகளை நான் சிந்திக்கும் பொழுது, அல்லது இவைகளை நான் அறிக்கை பண்ணும் பொழுது, அல்லது இவைகளை என் இருதயத்தில் நான் விசுவாசமாக மாற்றிக்கொள்ளும் பொழுது என் கூடை நிறைகிறது. ஆனால் இரண்டாவதாக அங்க வசனம் சொல்லுகிறது, உன் மா பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அன்பானவர்களே, இன்றைக்கு வீடுகளில் நீங்க சமைக்கும் பொழுது ஹல்லேலூயா ஹல்லேலூயா அல்லது மாவை பிசையும் பொழுது சும்மா நீங்க செய்யக்கூடாது. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து கூர்ந்து நீங்கள் மாவை பிசையும் பொழுது நான் சொல்லுகிறேன், இந்த நாட்கள்ல உண்டாகியிருக்கிற ஒரு குறைவுள்ள காலங்கள் என்று சொன்னாலும் இந்த குறைவை நிறைவாக்கத்தக்கதாக ஒன்று நம்முடைய வாழ்க்கையில கிரிகை செய்கிறது. அது தேவனுடைய ஆசீர்வாதம். நான் சொல்லுகிறேன், நீங்கள் மாவை பிசையும் பொழுது நீங்க என்ன சொல்லணும்? ஆண்டவரே, என் மாவு பிசையும் தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று நீர் சொன்னீர். ஆண்டவரே, இந்த மாவை நான் பிசைகிறேன், இந்த உணவு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாற வேண்டும், இந்த உணவு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் மாற வேண்டும். அதுதான் மாவு பிசைகிற தொட்டி ஆசீர்வதி. அது ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நான் சொல்லுகிறேன், உங்கள் வீடுகளில் குறைவை நீங்கள் காண மாட்டீர்கள். ஹல்லேலூயா. ஐந்து ரொட்டி தின்ன மனிதன் வேண்டுமானால் ஒன்றரை ரொட்டியை சாப்பிட்டோம்னா அவனுடைய வாழ்வு அது தேவனுடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்புகிறது. அந்த ஒன்றரை ரொட்டியில நான் சொல்லுகிற ஐந்து ரொட்டியை காட்டும் பலன் உண்டு. ஏன் என்று சொன்னால் அங்கே தேவனுடைய ஆசீர்வாதம் வைக்கப்படுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதம் நம்முடைய சரீரத்துல இன்றைக்கு சொல்லுகிற அந்த எதிர்ப்பு சக்தியை பெருக பண்ணும். அன்பானவர்களே, ஹல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நாங்க என்னதான் உணவை சாப்பிட்டாலும், ஹல்லேலூயா, இன்றைக்கு சற்று சிந்தித்து பாருங்கள். இது இளவரசர் சார்ல்ஸ் தொடக்கம் அமெரிக்க ஜனாதிபதியை தாக்கி இருக்குது என்று சொன்னால் அவர்கள் பலனற்ற உணவை சாப்பிட்டார்கள் என்று சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அவர்களுடைய சாப்பாடை டெஸ்ட் பண்ணும்படியாகவே ஆட்கள் இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், அந்த சாப்பாட்டில் தேவனுடைய ஆசீர்வாதம் வைக்கப்பட வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய மாவு பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டதாயிருந்தால் நீங்க எதை சாப்பிட்டாலும் அது தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவாயிருந்தால், நான் சொல்கிறேன், உங்க நம்முடைய சரீரங்கள் தேவனால் கொடுக்கப்படுகிற பலன், தேவனால் கொடுக்கப்படுகிற எதிர்ப்பு சக்தி கிரியை செய்து கொண்டிருக்கும். இந்த உலகத்தின் கேடுகள் நம்மை நெருங்குவதில்லை, உலகத்தின் வியாதிகள் நம்மை நெருங்குவதில்லை. காரணம், உங்களுடைய மாவு பிசைகிற தொட்டி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்? ஆண்டவர் சொன்னாரு, அதை நீங்கள் பிசையும் பொழுது அல்லது நீங்கள் சோறை ஆக்க எதை செய்தாலும் நீங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து சொல்ல வேண்டும், ஆண்டவரே இது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று நீ சொன்னீர். அல்லேலூயா. இந்த நாளில் காலையில் இதை கேட்கிற நீங்கள் இன்றைக்கு சமைக்கும் பொழுது, மாவு பிசையும் பொழுது, அல்லது அரிசியை எதையோ எதையோ ஒன்று செய்யும் பொழுது நீங்கள் சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய இந்த உணவுகள் ஆசீர்வதிக்கப்படுகிறது மாலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால இதை உண்கிற ஒவ்வொருடைய சரீரத்திலும் நோய் எதிர்ப்பு சக்தி பெருகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கண்களை மூடி கரங்களை ஆண்டவரே, இந்த நாளில் நான் சமைக்கும் பொழுது உம்முடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து சமைக்க, உணவு பரிமாறும் பொழுது உம்முடைய வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து பரிமாற எனக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.